ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் மீது குண்டுமழை பொழிஞ்ச ஈரான். இந்தியாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு தெரியுமா? இஸ்ரேல் மீது 180 ஏவுகணைகளை பாய்ச்சிய ஈரான். அடுத்தடுத்து நடந்த அதிர்ச்சி. ஈரானுக்கு எதிராக நினைச்சு பார்க்கவே முடியாத இஸ்ரேல் அமெரிக்கா இடையான இரும்புத்திர பின்னணியை உடைச்சிருக்கு ஈரான். இஸ்ரேல் கடந்த வாரம் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா மரணமடைந்ததற்கும் ஹமாஸ் தலைவரின் மரணத்திற்கும் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஈரான் செவ்வாய்க்கிழமை இரவு இஸ்ரேல் மீது கிட்டத்தட்ட 400 ஏவுகணைகளை ஏவியது. இதுல பெரும்பாலான ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியது மட்டுமல்ல, குறிப்பிடத்தக்க அளவிலான சேதத்தையும் ஏற்படுத்தியுள்ளதால இஸ்ரேலின் பதில் தாக்குதல் மிகவும் மோசமானதாக இருக்கும் என அச்சம் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கு. இவை அனைத்தையும் விட இஸ்ரேலின் அயன் டோம் இந்த தாக்குதலில் சரியா இயங்கலை என்று கூறப்படுது. மறுபுறம் ஈரான் தாக்குதல் குறித்து மொசாட்டுக்கு எந்த விதமான தகவலையும் முன்கூட்டியே பெறவில்லை என்ற கருத்து நிலவுது. ஈரானின் நேற்றைய தாக்குதல் மூலம் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறையும் உளவுத்துறையில் இருக்கும் ஓட்டையும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளதா கருத்து நிலவுது. இஸ்ரேல் கடந்த ஒரு வருடமா தனது அண்டை நாடுகள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்திய ஒரு காரணத்தால ஈரான் தாக்குதலை உலகம் முழுவதும் இருக்கும் பாலஸ்தீன மக்களின் ஆதரவாளர்கள் கொண்டாடினாங்க. பாலஸ்தீன மக்களின் ஆதரவாளர்கள் கொண்டாடப்பட்ட வீடியோ புகைப்படங்கள் ட்விட்டர்ல மலை போல குவிஞ்சு கிடக்கு. இதே வேளையில இஸ்ரேல் இதற்கு பதிலடி கொடுக்கும் என்பதையும் திட்டவட்டமா அந்த நாட்டு ராணுவம் தெரிவிச்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் நாட்டுக்கு மத்தியிலான இந்த தாக்குதல் இரு நாடுகளுக்கும் மத்தியிலானது இல்ல, ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு நாடுகளையும் உள்ளடக்கியது. இதுபோல இஸ்ரேல் நாட்டிற்கு அமெரிக்க அரசு அதிகப்படியான உதவிகளை செஞ்சு வருது. எனவே இது உலக போரா கூட மாறுவதற்கான வாய்ப்புள்ளது. இஸ்ரேல் ஈரான் மத்தியிலான போர் மூலம் அதிகம் பாதிக்கப்பட போவது கச்சா எண்ணெய் தான். சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில ஈரான் பங்கீடு கணிசமாக இருப்பது மட்டுமல்ல, பல நாடுகளுக்கு தினசரி அடிப்படையிலும் சப்ளை செஞ்சு வருது. இந்த நிலையில் தான் இந்த தாக்குதல் மூலம் கச்சா எண்ணெய் விநியோகம் பாதிக்கப்படும். முக்கியமா கடந்த சில நாட்களாக கச்சா எண்ணெய் விலை குறைஞ்சி வந்த நிலையில இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலையும் குறையும் என்ற எதிர்பார்ப்பு நிலவிச்சு. ஆனால் நேற்றைய தாக்குதல் மூலம் கச்சா எண்ணெய் விலை சர்வதேச சந்தையில தடாலடியாக அதிகரிச்சிருக்கு. இன்று காலையில வர்த்தகத்துல WTI கச்சா எண்ணெய் விலை 1.7% அதிகரிச்சிருக்கு. அதே போல ஐரோப்பிய சந்தையில முக்கிய ஆதாரமா இருக்கும் பிராண்ட் கச்சா எண்ணெய் 1.60% உயர்ந்திருக்கு. இந்த விலை உயர்வு கச்சா எண்ணெய் வர்த்தக சந்தையில பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். மேலும் இந்த விலை உயர்வு உடனே நிறுத்தப்படாது, தொடர்ந்து அடுத்த சில மாதங்களுக்கு இருக்கு என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. இதனால இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பதற்கான வாய்ப்பு மொத்தமாக மறைஞ்சிருக்கு. முக்கியமா உடைந்த அரண். இஸ்ரேலின் அயன்டோமையை வீழ்த்தி உள்ளே போய் தாக்கிய ஈரான் ஏவுகணை சாத்தியமானது எப்படி? ஈரான் இஸ்ரேலிடையே போர் முத்திருக்கு. இந்த போரின் ஒரு பகுதியா நேற்று இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்துச்சு. கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துச்சு. இஸ்ரேல் கடந்த சில வாரங்களாகவே ஈரான் ஆதரவு அமைப்பான ஹிஸ்புல்லா மீது பல்வேறு தாக்குதல்களை நடத்துச்சு. கடந்த ஒரு மாதமா ஹிஸ்புல்லா இயக்கத்தை கதிகலங்க வச்சிருக்கு இஸ்ரேல். சமீபத்தில் தான் துப்பாக்கி படத்துல விஜய் மற்றும் கேங் சுடும் காட்சி பலருக்கும் நினைவு இருக்கும். அந்த காட்சி போலவே ஒரே நேரத்தில் சொல்லி வச்சா போல ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் வாக்கி டாக்கி மற்றும் பேஜ தாக்குதலுக்கு உள்ளாகினாங்க. இதுல 20க்கும் மேற்பட்டோர் பலியானாங்க. அதைத் தொடர்ந்து ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் இருக்கும் பெய்ரூட்ல இஸ்ரேல் தொடர் ஏவுகணை தாக்குதல்களை, வான்வெளி தாக்குதல்களை நடத்தியிருக்கு. முக்கியமா இப்படிப்பட்ட நிலையில லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ருல்லா கடந்த வெள்ளிக்கிழமை கொலை செய்யப்பட்டார். அவரது பதுங்குழியை குறி வச்சு இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹசன் நஸ்ருல்லா கொலை செய்யப்பட்டார். இதுபோக லெபனான் உள்ளே புகுந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திச்சு. இதற்கெல்லாம் பதிலடியாகவே தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஈரானை இஸ்ரேல் கலங்கடிச்சிருக்கு. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் சாதாரணமாக செய்யல, முறையா திட்டமிட்டு இந்த தாக்குதல் நடத்தியிருக்கு. இது வெறுமனே கோபத்தில் கொடுக்கப்பட்ட பதிலடி இல்லை. இஸ்ரேலிடம் ஏவுகணையில மறிச்சு தாக்கும் அயன் டோம் உள்ளது. அதாவது ஒரு ஏவுகணை உள்ளே வந்தா இந்த அயன் டோமில் இருக்கும் ஏவுகணை இடமறிச்சு வெடிக்க வைக்கும். ஆனா இதையும் மீறி ஈரான் ராக்கெட்டுகள் இஸ்ரேலை பதம் பார்த்திருக்கு. 3, இது சாத்தியமாக காரணம் ஈரான் உடனுக்குடன் அதிக அளவில் ஏவுகணைகளை அனுப்புச்சு. அயன் டோம் தடுக்கும் என்றாலும் 10 நொடிக்கு 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் ஒரே நேரத்தில் வந்ததால அதனால எதிர்கொள்ள முடியாது. 4, முக்கியமா அயன் டோமை முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பிறகு அடுத்த லோடிங் நடக்க 10 நிமிடங்கள் வரை கூட ஆகலாம். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தால் அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது. 5, இது போன்ற நேரங்களில் இஸ்ரேலின் மற்ற ஏவுகணை தடுப்புகள், அமெரிக்கா அளித்துள்ள ஏவுகணை தடுப்புகள் உதவும். ஆனால் இதையெல்லாம் மீறி இஸ்ரேல் உள்ளே புகுந்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இதற்கு காரணம் ஈரான் ஒரே நேரத்தில் அதிக அளவில் ஏவுகணைகளை அனுப்பியுள்ளது. மொத்தமாக 2500க்கும் அதிகமான ஏவுகணைகளை நேற்று இஸ்ரேல் பயன்படுத்தியதாக கூறப்படுது. இஸ்ரேலின் அரணையே ஈரான் உடைச்சு போட்டிருக்கு. ஈரான் கூற்றுப்படி 80% ராக்கெட்டுகள் இஸ்ரேலில் தாக்கியிருக்கு. இஸ்ரேலில் 99% ராக்கெட்டுகளை தடுத்து விட்டதாக கூறுது. ஆனால் வீடியோ ஆதாரங்களின்படி பார்த்தா இஸ்ரேல் கடுமையாக அடி வாங்கியிருக்கு. ஏவுகணைகளை தடுக்கவில்லை என்பது புலனாகுது. முக்கியமாக உலகப்போர் ஆபத்து, அதாவது அடுத்த சில நாட்களிலேயே ஈரான் அல்லது ஈரான் ஆதரவளிக்கும் அமைப்புங்க இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த அதிக வாய்ப்பு இருப்பதா அமெரிக்க உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கு. ஈரான் தாக்குதல் அடுத்தடுத்த தாக்குதல் இந்த வாரமே நடக்க வாய்ப்பு அதிகம் என்று வெள்ளை மாளிகை செய்தி தெரிவிச்சிருக்கு. ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்து இஸ்ரேல் தயார் நிலையில் காத்திருக்குது. இதை இஸ்ரேல் அரசே கூறியுள்ள நிலையில இப்போது அமெரிக்க உளவுத்துறையும் இந்த விவகாரத்துல முக்கியமான அலர்ட்டை கொடுத்திருக்கு. கடந்த ஜூலை 31ஆம் தேதி தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியை இஸ்ரேல் படுகொலை செஞ்சது. அதை தொடர்ந்து லெபனான்ல ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி புட்வா வான்வெளி தாக்குதலில் கொல்லப்பட்டார். இப்படி அடுத்தடுத்து இரு தாக்குதலில் இஸ்ரேல் நடத்தியிருந்த நிலையில இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் அறிவிச்சிருந்தது. இதன் காரணமாகவே இஸ்ரேல் தற்போது தாக்குதல் நடத்தியிருக்கு. உலக நாடுகள் இந்த மோதல் பிராந்திய போரா மாறிவிடக் கூடாது என்பதில் உலக நாடுகள் கவனமா இருக்குது. இதனால இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வர உலக நாடுகள் முயன்று வருது. இது தொடர்பா America, England, France, Germany, Italy ஆகிய 5 நாடுகள் கூட்டா அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தது. முக்கியமா அமெரிக்க அதிபர் பைடன் போர் நிறுத்தம் குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மறுபுறம் பிரிட்டன் பிரதமர் கெய்ர் மற்றும் ஜெர்மனி தலைவர் ஓலாப் ஆகியோர் நேரடியாக ஈரான் அதிபர் மசூத்தை தொடர்பு கொண்டு தாக்குதல்களை நடத்த வேண்டாம் என கேட்டுக்கொண்டாங்க. ஒரே இரவுல தலைகீழா மாறிய மத்திய கிழக்கு ஈரானுடைய இத்தனை நாள் அமைதிக்கு காரணம் இதுதான். ஹமாஸ் அழிப்பதாக கூறி பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதல்களை வேடிக்கை பார்த்து வந்த ஈரான் தற்போது அதிரடியாக பதிலடி கொடுத்து வருது. இருப்பினும் ஈரான் அரசு நேரடியாக இன்னும் போரில் இறங்கவே இல்லை, இறங்கலை அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அக்டோபர் 7ஆம் தேதி 2023 வருடம் அதிகாலையில் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் முழுவதும் அலாரம் ஒலிச்சது. பொழுது விடிந்து செய்தி சேனலை பார்த்த உலக மக்களுக்கு ஒரே அதிர்ச்சி. இஸ்ரேல் தலைநகர் மீது தீவிரவாதிகள் தாக்குதல், குழந்தைகள், பெண்கள் கடத்தல் என்று ஒவ்வொரு செய்தி ஊடகங்களும் அவர்களுக்கே உரிதான டோன்ல ஹமாஸ் தாக்குதலை விவரிச்சாங்க. முக்கியமாக இந்த தாக்குதலில் 1000க்கும் அதிகமான இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் உயிரிழந்தவர்களின் சடலங்களின் புகைப்படங்களை எந்த செய்தி ஊடகத்திலும் வெளியாகல. எங்களை தாக்கிய ஹமாஸை முற்றிலும் ஒழிப்போம் என்று கூறி பாலஸ்தீனம் மீது போர தொடங்கிய இஸ்ரேல் ஏறத்தாழ ஓராண்டா இதை சாத்தியப்படுத்த முடியாம தவிச்சு வருது. மறுபுறம் பாலஸ்தீன பொதுமக்கள் பல்லாயிரக்கணக்கில் உயிரிழந்தாங்க. இதுவரை 42,000 சடலங்களுக்கு அந்த நாட்டு மக்கள் இறுதி சடங்கு செஞ்சிருக்காங்க. போரை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என்று அதன் நட்பு நாடான அமெரிக்காவில் மக்கள் போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. இருப்பினும் போர், உயிரிழப்பு, பசி, தொற்று நோய், உயரும் பலி எண்ணிக்கை என காட்சிகள் மாறாம இருந்தது. ஹமாஸ் படையினருக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு வெளியிலிருந்து உதவி வந்தது. இந்த படைகள் அவ்வப்போது இஸ்ரேல் படைகள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தது. ஒரு கட்டம் வரைக்கும் பொறுத்து பார்த்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மீது தாக்குதலை தீவிரப்படுத்துச்சு. அதன் சுப்ரீம் தலைவர் உட்பட பல முக்கிய தளபதிகளை வெறும் 2 நாள்களை அழிச்சது. மட்டும் இல்லை, லெபனான் தான் எல்லாத்துக்கும் காரணம் என கூறி அந்த நாட்டில் தாக்குதலை தொடங்குச்சு. இன்று அல்லது நாளை தரைவழியா ஊடுருவ இருப்பதாகவும் அறிவித்தது இஸ்ரேல். இதுதான் உண்மையான போருக்கு தொடக்க புள்ளி. ஹமாஸ் என்பது ஒரு சிறிய படை. ஆனால் இஸ்ரேல் இப்போது கால் வைத்திருப்பது ஹிஸ்புல்லா மண்ணில். ஹிஸ்புல்லா ஈரான் ஆதரவு படையாகும். இதுதான் லெபனானுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது. ஏற்கனவே பாலஸ்தீனத்தை மண்ணோடு புதைத்தது மட்டுமல்லாம இப்போது லெபனான் எல்லையில நுழைஞ்சிருப்பது சர்வதேச போர் விதிகளை மீறும் செயலாகும். ஆக லெபனானுக்கு ஆதரவா ஈரான் களத்துல குதிச்சிருக்கு. பாலஸ்தீன படுகொலைகளுக்கும் ஹமாஸ் தலைவர் படுகொலைக்கும் பதிலடி கொடுக்கும் ஈரான் மௌனமா இருந்தது பலரையும் ஆச்சரியத்தை ஆச்சுச்சு. அங்காளி பங்காளிய வெளியில இருந்து ஒருவன் போட்டு தள்ளி கொண்டிருக்கிறான், அதை பார்த்து கொண்டு சும்மா இருப்பதா என ஈரான் மக்களே ஆதங்கப்பட்டாங்க. ஆனா ஈரானின் கணக்கு வேறு ஒன்றாக இருந்தது. அதாவது பிரிக்ஸ் மாநாடு முடியும் வரை எந்த ராணுவ நடவடிக்கையிலும் இறங்குவதில்லை என்பதுதான் ஈரான் நிலைப்பாடு. காரணம், இன்னும் சில நாட்கள் நடக்கவுள்ள இந்த மாநாட்டில் துருக்கி பிரிக்ஸ்ல இணைய இருக்கு. இந்த சமயத்துல ஈரான் முழு வேகத்துல பதிலடி நடத்தினா அதுக்கு சப்போர்ட் செய்ய ரஷ்யாவும் களமிறங்க வேண்டியிருக்கும். இது கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலை. அதே நேரம் ஈரானுக்கு கை கொடுக்க முடியலன்னா துருக்கி உள்ளிட்ட நாடுகள் ரஷ்யாவை நம்பாது. இது பிரிக்ஸோட வளர்ச்சியை முடக்கிடும். எனவே தான் மாநாடு முடியும் வர ஈரான் அமைதியா இருந்தது. நேற்று இரவு நடந்த தாக்குதல் கூட ஈரான் அரசின் முழு ஒத்துழைப்புல நடக்கல. ஈரானின் புரட்சி படையும் ஈரான் சுப்ரீம் தலைவரும் சேர்ந்துதான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஈரான் அதிபர் இதுல எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று சொல்லப்படுது. பிரிக்ஸ்ல இணைந்து சர்வதேச நாடுகளுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது, மேலும் சில நாடுகளை பிரிக்ஸை வலிமைப்படுத்துவதை நோக்கி தான் ஈரானும் ரஷ்யாவும் நகர்ந்து வருது. இதனை சீர்குலைச்சி வாண்டடா போருக்கு இஸ்ரேல் அழைப்பதா ஈரான் ஆதரவாளர்கள் கூறுறாங்க. எது எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையில கண்விழிக்கும் போது இங்கே குண்டு விழுந்து இவ்வளவு மக்கள் பலிங்கிற செய்தியை கேட்காத நாளே உலக மக்களுக்கு நிம்மதியான நாளாக இருக்க முடியும்.